ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சனி கேது மற்றும் செவ்வாய் சனி இந்த இரண்டு கிரக சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். பரிகாரத்தை வந்து கடைசியாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து தெளிவாக எளிமையான பரிகாரம் தான் சொல்லுவேன். பரிகாரம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிற சொல்கிற பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு எளிமையாகவே இருக்கும். நிறைய செலவு பண்ணி செய்கிற மாதிரி பரிகாரம் சொல்ல மாட்டேன், சரிங்களா? சரி, இந்த சனி கேது இணைவு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எப்பவும் இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு போராட்டம் இருக்கும். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நிறைய தொழில் மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருப்பாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரி நஷ்டம் வரும். ஏன்னா தொழில் தடை இருக்கும். தொழிலுக்காக இடத்த மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு பக்கம் ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, இது அப்படியே இடத்த கொண்டு மாற்றி வேற பக்கம் வைப்பாங்க. இல்லைன்னா தொழிலே மாற்றிட்டு இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏழு சனி அஷ்டம சனி ஏழரை சனி அஷ்டம சனிலாம் உள்ளே வந்துட்டுன்னா சோழி சுத்தம், சாப்பாட்டுக்கே சா தாளம் போட்டுருவாங்க. பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்குவார் சனி கேது அப்படின்னாலே நல்லா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து சாப்பிடுவதுன்னு அர்த்தம். அப்போ சனி கேது சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து தொழிலில் வந்து மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து தொழிலில் வந்து லாபங்கள் அதிகமாக வரும்னு ஆசைப்படக்கூடாது. அது முதல் பாயிண்ட். அடுத்து வந்து தொழிலில் வந்து நிறைய முதல் போடக்கூடாது. சிம்பிளாக என்ன இரு வச்சு நம்மளால் அதில் வந்து சாதி சாதிக்க முடியுமோ அதைத்தான் சாதிக்கணும். பல லட்சங்கள் போட்டோம் அப்படின்னாச்சுன்னா சுருங்கி சின்ன பின்னமாகி நம்மளுக்கு வந்து சிறு ஆயிரம் முதல்ல கையில் மிச்சமாகாது. அப்போ சனி கேது இருந்தாலே தொழிலில் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கையில் வர்ற லாபத்தையும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். லாபம் வந்த உடனே நீங்கள் வந்து தடாபடான்னு செலவு பண்ணிங்கன்னா அடுத்த லாபம் வராது. அப்போ லாபம் வரும் காலங்களில் வந்து நல்லா கணக்கு பண்ணிக்கிடுங்க. சனி கேது இணைவு இருக்குது, தொழிலில் லாபங்கள் அதிகமாக வருதுன்னா இறைவனுக்கு சனி அப்படிங்கிற தொழில், கேது அப்படிங்கிறது இறைவன் சார்ந்த விஷயம், ஆன்மீகம் சார்ந்த விஷயம். இறைவனுக்கு ஒரு சிறு சிறு தொகை ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு பத்து ரூபா இறைவனுக்கு, பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு ஒரு நூறுரூவா இறைவனுக்கு, ஒரு லட்ச ரூபா வருமானம் வருது ஆயிரம் ரூபா இறைவனுக்கு, இப்படின்னு சொல்லி ஒரு உண்டியல் ஒன்று வச்சு நீங்கள் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சனி கேது யோகமாக செயல்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சனி கேது வந்து ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இதே சனி கேதுனா பிச்சை எடுத்து சாப்பிடுங்க தான் விதி. எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, சரிங்களா, அங்கே வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கையேந்தி அல்லது மடியேந்தி, சரிங்களா, ஒரு மூணு பேர்கிட்டையோ அல்லது ஆறு பேர்கிட்டையோ ஒம்பது பேர்கிட்டையோ பதினோரு பேர்கிட்டையோ பிச்சை எடுத்து அந்த காசை கொண்டு போய் இறைவன் சந்நிதியில் உண்டியலில் நீங்கள் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவன் உங்களுக்காக எல்லா விஷயத்தையுமே வந்து சிறப்பாக செஞ்சு கொடுப்பான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது செவ்வாய் கே சாரி சனி கேது இணைவுக்கு இந்த அமைப்பு. இதுக்கு பரிகாரம் ரெண்டுக்கும் ஒரே பரிகாரம் தான், கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா?
அடுத்து வந்து செவ்வாய் சனி. இந்த செவ்வாய் சனி இந்த அமைப்பிற்கு அன்பர்கள் பாருங்கள், அடிக்கடி வந்து மிகப்பெரிய போரா வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய போராட்டம் செஞ்சுருப்பாங்க. தொழில் நஷ்டம், தொழிலில் வந்து கடன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாபம் இருக்காது, மிகப்பெரிய ஏமாற்றங்கள், வண்டி வாகனம் விபத்து, இரத்த காயம் விடுவது, ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்குறது. இவங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மங்களக்காரகன் விஷயம் வந்து செவ்வாயால் கிடைக்கக்கூடிய இடம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரை இவங்களுக்கு வந்து கைகூடி வராது. மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனி சேர்க்கை அந்த பெண்களை செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாளாவது வாழ்க்கையில் வந்து கணவரை சண்டை போட்டு அந்த தாலி செயினை கழட்டி தாலி கழட்டி நீ ஏன் உன் தாலியும் போடா அப்படின்னு சொல்லி அள்ளி அவங்க மூஞ்சில வீசுவாங்க. அந்த அமைப்பு செவ்வாய் சனி அவன் சேர்க்கை அமை அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போ திருமா திருமாங்கல்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு ஒரு கேள்விக்குறி வந்துடுது இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் லேட்டாக பண்ணுறது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பூமி மண் பூமி இந்த மாதிரி அமைச்சர் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி சமாச்சாரங்கள் கையில் எடுத்தாலும் பிரச்சனை. அடுத்து வந்து தொழில் ரீதியாக எடுத்தாலும் பிரச்சனை. தொழிலில் கடன், தொழில் போராட்டம், தொழிலை வந்து எதிரித்தன்மை உருவாகிக்கிட்டே இருப்பாங்க, தொழிலை வந்து கடன் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்க அன்பர்களுக்கும் வந்து இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து மிகப்பெரிய தொல்லையை கொடுக்கும். ஏன்னா சனி செவ்வாயினாலே விபத்து விபத்து சார்ந்த விஷயம், அடுத்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு கூப்பிட்டு போயிட்டு தான் இருக்கும். அதோட வேலை அது அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இது போல் இருக்க அன்பர்களுக்கும் வந்து சனி கேது இணைவு, செவ்வாய் சனி செவ்வாய் சனி சேர்க்கை இந்த இந்த இரண்டு அமைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சரி, எப்படி பார்க்குறது? சனி கேது நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, சனியோட வீட்டில் கேது பகவான் இருந்தாலும் சரி, கேது நட்சத்திரத்தில் வந்து சனி இருந்தாலும் சரி, சனி நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் சரி, சனி கேது இணைவு ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருந்தாலும் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை எப்படி இருக்கிறது? செவ்வாயும் சனியும் ஒருவருக்கொருவர் தன்னுடைய வீட்டில் மாறி மாறி இடம் அமர்ந்தால், அதாவது விருச்சகத்திலும் மேசத்திலும் விருச்சகத்திலும் மேசத்திலும் சனி இருந்தாலும் செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, மகரத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்த ராசி கும்ப ராசியில் வந்து செவ்வாய் இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்க்கை. அடுத்து வந்து செவ்வாய் நட்சத்திர நட்சத்திர சாரத்தில் வந்து சனி இருந்தாலும் சரி, சனி நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு ஒன்று ஒருவருக்கு ஒருவர் சனி வந்து மூணு ஏழு பத்தாம் பார்வையால் வந்து செவ்வாயை பார்த்தாலும் சரி, செவ்வாய் வந்து நாலு ஏழு எட்டாம் பார்வையால் வந்து சனியை பார்த்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்க்கை. அப்போ இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையே மிகப்பெரிய போராட்டம், தொழிலே போராட்டம், வாழ்க்கையே போராட்டம், பிச்சை எடுக்கணும், வேற வழியே இல்லை. இதுதான் நம்மளுக்கு வந்து ஜாதகம் அப்படின்னு ஆகிப்போச்சு. இதை எப்படி நம்மளுக்கு சாதகமாக இறை வழிபாடு மூலமாக செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதே சனிக்கேது சனிக்கேது இணைவை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்க, உங்களுக்கு புரியும். இந்த செவ்வாய் சனி சனிக்கேது இணைவு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா காட்டுக்குள்ளே போங்க. காட்டுக்குள்ளே போய் சரிங்களா, அங்கே இருக்கிற உடமரங்கள், அந்த முள் மரம் இருக்குல்ல, அந்த முள் மரங்களை வந்து மாதத்தில் ஒரு தடவை ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வெட்டி, சரிங்களா, முள் மரங்களை கரு கருவேல கருவேல முள்ளுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கருவேல முள் விவசாயத்துக்கு தொந்தரவு கொடுக்குற தொந்தரவு கொடுக்குற உண்டான அமைப்பில் முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள் வேலிகளை நீங்கள் வெட்டி அதை வந்து ஒரு பத்து இருபது கிலோ முப்பது கிலோ கொண்டு வந்து கடையில் எடையை போட்டு அதில் வர்ற காசை எடுத்து, சரிங்களா, பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு வந்து உணவாக கொடுத்துட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செவ்வாய் சனி சனி கேது இணைவு யோகத்தை செய்யும். ஏன்னா இந்த செவ்வாய் சனி இந்த அமைப்பு அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை வந்து பிச்சைக்கார வாழ்க்கையோட மோசமாக இருக்கும், மிகப்பெரிய போராட்ட போராட்டமாக இருக்கும். அப்போ விவசாயத்தை வந்து தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கிற அமைப்பு. ஏன்னா சனி சனி அப்படிங்கிறதே மண், விவசாயம் சார்ந்த விஷயம். அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது மண், விவசாயம் சார்ந்த விஷயம்தான், சரிங்களா. அப்போ கேது உள்ள நிற்கிறாங்க, கேதுனா தடை, தடை ஏற்படுத்தி. அப்போ செவ்வாய் சனி சேர்ந்தாலே முள்ளு மரங்கள். நீங்கள் வந்து விவசாய பூமி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளு மரம் நிறைய இருக்கும். அந்த முள்ளு மரத்தில் வந்து என்ன ஆகுன்னா விவசாயத்துக்கு போகிற தண்ணி போதா இது வந்து உறிஞ்சி உறிஞ்சி விவசாயத்தை மட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுபோல் இருக்கிற முள்ளு மரங்களை வெட்டி அந்த விறகை கொண்டு போய் உங்கள் கையால் வெட்டணும், அதான் பரிகாரம். உங்கள் கையால் வெட்டி அந்த முள்ளு மரங்களை கொண்டு போய் நீங்கள் வந்து எடை போட்டு அதில் வர்ற காசை எடுத்து பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் வந்து தானமாக சாப்பாடு உணவு போன்ற விஷயம் வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா சனி கேது செவ்வாய் சனி யோகம் செய்யும். கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, வயசாகி போச்சு, எனக்கு வந்து உடமரத்தை அந்த முள்ளு மரத்தை உடம் எங்கள் ஊரில் உடை மரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்து முள்ளு மரம். முள்ளு மரத்தை வந்து எனக்கு வெட்ட என் கையில் தெம்பு இல்லை, பழம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து அந்த மாதிரி வேலைக்கு போகிறாங்கல்ல அவங்களுக்கு வந்து ஒரு அருவா ஒன்று வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அவங்க பின்னால் போய் அவங்களுக்கு வந்து உண்டான ஒரு சில உதவிகளை செய்யுங்க. சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அந்த முள்ளு மரம் வெட்ட போகிறாங்கல்ல அந்த அன்பர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இவ்வளோதாங்க பரிகாரம், சிம்பிளான பரிகாரம். செஞ்சு பாருங்கள். சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி சாரி சனி கேது இணைவு இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தாமதமாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் வந்து தாமதமாக இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த திருமணம் சார்ந்த விஷயம் கைகூடி வரும். தொழிலில் வந்து போராட்டமாக இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் போராட்டம் நீங்கி தொழில் லாபங்கள் அதிகமாக வரும். இதே அமைப்புக்கு அன்பர்களுக்கு வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு மரம் சார்ந்த விஷயம் வந்து இவங்க வீட்டில் வந்து பக்கத்து வீட்டில் எங்கேயாவது முள்ளு மரம் இருந்துன்னா அந்த முள்ளு மரம் அப்படியே கையை கொண்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே போடும், எப்பா நான் இங்கே தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி முள்ளு மரங்கள் உள்ளே வரும்போது வந்து அப்பப்போ வெட்டி விடுங்க முள்ளு மரங்களை. முள்ளு மரம் இங்கே விழுதுன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் சண்டை சண்டை போயிடாதுங்க, அது கேஸாக மாறிவிடும், சரிங்களா. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.